அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ஆல்ரெடி நியூ இயர், பொங்கல், கிறிஸ்மஸ்க்காக ஸ்பெஷலாக வந்து 32 இன்ச்சு டிவி 40, 40 எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் ஸ்மார்ட் டிவி, விலை ரொம்ப கம்மியாக போட்டிருக்கோம். சில நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு வந்து சின்ன ரூமாக இருக்குது பாய், அப்பா அம்மா மட்டும் இருக்காங்க, அவங்க பார்க்கக்கூடிய ஒரு சின்ன சைஸ் டிவி வந்து நல்லா இருக்கும் பாயின்னு சொல்லி வெளிநாட்டுலேருந்து கால் பண்ணுறாங்க, லோக்கல்லேயும் வந்து கேட்டு போகிறாங்க கடையில். அவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக என்ன பண்ணோம்னா 24 இன்ச்சு டிவி கொண்டு வந்திருக்கோம். விலையும் ரொம்ப கம்மியாக தான். அது சொல்ல வேணாம், ஆல்ரெடி நம்ம வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அந்த டிவி சூப்பரான டிவி, ஐபிஎஸ் கிளாஸ் உள்ளது, சவுண்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து கேபிள் டிவி போட்டுக்கலாம், டிடிஹெச் மாட்டிக்கலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது, அதுக்கும் பயன்படுத்தணும்னா HDMI input இருக்குது. நீங்கள் HDMI இன்புட்டை வந்து சிசிடிவி கொடுத்துக்கலாம், ஏவி இன்புட்டை வந்து டிடிஹெச் இல்லை கேபிள் டிவி கொடுத்துக்கலாம். பிக்சர் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ சப்போஸ் நீ ஹாலில் வந்து பெரிய டிவி வச்சு படம் பார்ப்பாங்க பசங்க, கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பாங்க, ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ அப்பா அம்மாவுக்குலாம் வந்து அப்பானா வந்து நியூஸ் பார்ப்பாப்புல அதிகமாக, அவங்க தான் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி அம்மாவுக்கு ரூமில் வந்து இந்த டிவி வந்து அவங்க சீரியல் பார்த்துக்குவாங்க, எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. வெளியூர் டூர் போகிறீங்க, பெரிய வேன் இருக்குது, அதில் நீங்கள் ஃபிட் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ சிசிடிவி கேமராக்குன்னு தனிப்பட்ட முறையில் நீங்கள் டிவி வாங்க தேவையில்லை, இதுவே 2 in 1 பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். டீ ஷாப் இருக்குது, மளிகை கடை இருக்குது, காஃபி ஷாப் இருக்குது. இந்த மாதிரி இடங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறது அப்படின்னா கூட நீங்கள் உங்கள் கடையில் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் பயன்படக்கூடியது, விலையும் ரொம்ப கம்மியாக உள்ளது. நம்ம 5500 கொடுக்குறோம். இது சூப்பரான டிவி. டெமோ பார்க்க நம்ம கடைக்கு வாங்க. வழக்கம் போல் தேவை உள்ளவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள், நம்ம டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். இந்த டிவியை பற்றி நான் ஓப்பன் பண்ணியும் காட்டிடுறேன், அதையும் டெமோ பார்த்துக்கிறேங்க, எப்படி ஒர்க் ஆகுது, எந்த மாதிரி கிளாரிட்டி இருக்குது, சவுண்ட் எஃபெக்ட் இருக்குன்னு பார்த்துருங்க. இந்த டிவி பார்த்துருப்பீங்க, சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராக இருக்கும், பிக்சர் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஏன்னா சில டிவியில் பார்த்தீங்கன்னா வந்து சவுண்ட் இறைச்சலாக இருக்கும், அந்த மாதிரி இறைச்சலாம் இதில் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து பென்ட்ரைவ் போட்டு படமும் பார்த்துக்கலாம், கேபிள் டிவி யூஸ் பண்ணிக்கலாம், டிடிஹெச் யூஸ் பண்ணிக்கலாம், சிசிடிவி கேமரா இருந்துச்சுன்னா அதையும் இன்புட் கொடுத்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு, 2 in 1 purpose use பண்ணலாம். அதாவது வீட்டில் வந்து கேபிள் டிவி, டிடிஹெச் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பென்ட்ரைவும் போட்டுக்கலாம், சிசிடிவி கனெக்ட் இருந்தால் அதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் உங்கள் அப்பா அம்மா தனியாக வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சூப்பரான ஒரு டிவி நீங்கள் சொன்னீங்கன்னா ராம்நாத் டிஸ்ட்ரிக்டாக கொண்டு போய் டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தேவை உள்ளவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AFRIN நம்மளோட யூடியூப் சேனலில் நம்மளும் சொல்லிட்டு தான் இருக்கோம், நீங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க கீழே சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்திட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஆஃபர் போடுறோம். அதே மாதிரி டிடிஹெச் போடுறோம், ஹோம் தேட்டர்ஸு, ப்ரொஜெக்ட்ரு, எல்லாமே நம்ம வந்து ஆஃபரில் போடுறோம். இன்னொன்று, வெளிநாடு நண்பர்களுக்காக எப்படி நீங்கள் அங்கேருந்து என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, எல்ஐசி பாலிசி எப்படி பண்ணுறது, ஹோம் லோன் எடுக்கிறது எப்படி, எல்லா டீட்டெயில்ஸ் நம்ம அந்த யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்முடைய AFRIN RAMNAD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, நண்பர்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.